பிரின்ஸ் அவர்கள் குறிப்பிடும்போது இந்த அரசியல் சட்டம், அரசமைப்பு சட்டம் இயற்றும் போது உங்கள் தாத்தா பாட்டி இருந்தார்கள் என்று சொன்னார்கள். அந்த தாத்தா பாட்டி குழுவிலே நானும் ஒருவன் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். நான் என்ன சொல்கிறேன் என்பது புரியும். எனக்கு வயது 84. அதை விட முக்கியமான ஒன்று, நான் இந்த கல்லூரியிலே மாணவன். மேலும் இந்த கல்லூரியிலே 10 ஆண்டு காலம் பணிபுரிந்து பணி நிறைவு பெற்றவன். அந்த உரிமையில்தான் நம்முடைய பொறுப்பு முதல்வர் அவர்களிடமும் நம்முடைய சங்கர் பிரபு சங்கர் அவர்களிடமும் இந்த பணிமனையை நடத்த வேண்டும் என்று கேட்டபோது மிகவும் மகிழ்ச்சியாக எந்த விதமான தடையும் இல்லாமல் முகமலர்ச்சியோடு ஒத்துக்கொண்டார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நான் இந்த கல்லூரியிலே 10 ஆண்டுகள் பணிபுரிந்த காலத்திலே பல்வேறு ஆசிரியர் கல்வி நிறுவனங்களுடைய தொடர்பு ஏற்பட்டது. அந்த தொடர்பின் ஒரு நீட்சியாக ஆசிரியர் கல்வி நிறுவனத்தினுடைய பேராசிரியர்கள், முதல்வர்கள் இங்கே இந்த பணிமனையிலே கலந்து கொள்ள வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டவன். குறிப்பாக SCERT உடைய துணை இயக்குநராகவும் தற்போது லேடி வெல்லிங்டன் மாவட்ட கல்வி நிறுவனத்துடைய முதல்வராக இருக்கின்ற முனைவர் ஷமீம் அவர்களையும் அவர்களுக்கு நான் மிகுந்த நன்றி உடையவன். இந்த பணிமனையிலே வருகின்ற போது பல்வேறு ஆசிரியர் கல்வி நிறுவனங்களில் இருந்து குறிப்பாக NKT, மியாசி என பல ஆசிரியர் கல்வி நிறுவனத்திலிருந்து இங்கே பேராசிரியர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வருகை தந்து இந்த பணிமனையை வெற்றியுடையதாக ஆக்குவார்கள் என்ற நம்புகிறேன். பிரின்ஸ் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த பணிமனையுடைய தலைப்பு பாட கல்வி ஏற்பாட்டில் ஜாதி ஒழிப்பு பற்றிய பாடம் அதுதான். ஜாதி ஒழிப்பை எவ்வாறு பாடத்திட்டத்திற்குள், அது கல்வி ஏற்பாட்டுக்குள் வைப்பது? பிரின்ஸ் அவர்கள் தெளிவாக குறிப்பினார். பாட கல்வி ஏற்பாடு, பாடத்திட்டம், பாடநூல், பின்பு பாடம் கற்பிக்கின்ற முறை என்ற வரிசையிலே இந்த கல்வி நிகழ்கிறது என்பதை மிக தெளிவாக குறிப்பிட்டார்கள். உங்கள் அனைவருக்கும் அது தெரியும். இன்றைய நிலையிலே பார்த்தோம் என்றால் பல்வேறு இடர்பாடுகளை இந்த சமுதாயம் சந்தித்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த சமுதாயம், நாம் குடியரசு நாட்டிலே இருக்கிறோம், விடுதலை பெற்ற இந்தியாவிலே இருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட சமூகத்திலே எல்லோருக்கும் விடுதலை கிடைத்திருக்கிறதா என்பது கேள்விக்குறி. 1958ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணா அவர்கள் நம்முடைய தமிழக சட்டமன்றத்திலே பேசும்பொழுது, நம்மை சூழ்ந்திருக்கின்ற ஒரு பெரும் கேடு இந்த ஜாதி அமைப்புத்தான் என்றார். அது நமக்கு ஒரு மனித இனத்திற்கே தலையிறக்கமானது என்றார். அதை ஒழித்தால் தான் அதை தொடர்ந்திருக்கின்ற பல வேற்றுமைகள் ஒழியும் என்றார். இன்று 66 ஆண்டுகள் கழிந்த பின்னும் இன்னும் நாம் அதையே சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். ஆகவே அந்த பிரின்ஸ் அவர்கள் சொன்னது போல எந்த அளவிற்கு அந்த வேற்றுமை இந்த சமுதாயத்தை சீரழிக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். நாம் ஒவ்வொருவரும் அறிவோம். இருந்தாலும் கூட உள்ளார்ந்த நிலையிலே அந்த ஜாதியை விட்டு ஒழிக்க பலர் முன் வருவதில்லை. பலர் என்று சொன்னேன், சிலர் இருக்கிறார்கள், முன் வந்திருக்கிறார்கள். ஆகவேதான் அந்த ஒரு உணர்வை ஆட்டிடியூடினல் சேஞ்ச் என்று சொல்வார்கள், அது வேண்டும் நமக்கு. அது சட்டத்தினாலோ அல்லது நிர்வாக அமைப்பினாலோ நிச்சயமாக வந்துவிடாது, நிச்சயமாக வந்துவிடாது. அது ஒரு மன மாற்றத்தினாலே தான் வர வேண்டும். அந்த மன மாற்றம் என்பது கல்வியால் தான் முடியும். எத்தனையோ திட்டங்களை தீட்டுகிறார்கள், மறந்து விடுகிறார்கள். அதற்கான தொடக்கம் ஓர் அடிப்படை கல்வியில் தான் இருக்கிறது என்பதை ஆட்சியாளர்கள் மறந்து விடுகிறார்கள். பல சமூக வளர்ச்சி சிந்தனையாளர்களும் மறந்து விடுகிறார்கள்.
கல்வி ஒன்றுதான், முறையான கல்வி, முறையான கல்வி ஏற்பாடு ஒன்றுதான் எதையும் சாதிக்க முடியும். உதாரணமாக அதை சாதித்து காட்டியது நம்முடைய குடும்ப நலத்திட்டம். இந்த குடும்ப நலத்திட்டத்தை அரசு முதன் முதலிலே நடைமுறைப்படுத்திய போது நிர்வாக நிலையிலும் அரசியல் நிலையிலும் அதை மருத்துவத்துறை நிலையிலும் அதை அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் வெற்றி பெறவில்லை. கடைசியாக கல்வியில் ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்திய பிறகுதான் பிற நாடுகளை விட நம் நாட்டிலே, தமிழ்நாட்டிலே குறிப்பாக அந்த குடும்ப நலத்திட்டமானது சிறப்பாக இருக்கிறது என்றால் இங்கிருந்து கற்றுக்கொண்டு வருகின்ற மாணவர்கள் பெற்றோர்களை மாற்றுகிறார்கள். அவர்கள் பெற்றோர்கள் ஆகும்போது இந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்துகிறார்கள். ஆகவே கல்வி ஒன்றுதான் மிகச்சிறந்த ஆயுதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மிகச்சிறந்த ஆயுதம் நம்மிடம் இருக்கிறது. அந்த மிகச்சிறந்த ஆயுதத்தை நாம் பயன்படுத்துவோம் என்றால், உரியவாறு பயன்படுத்துவோம் என்றால் எதையும் சாதிக்க முடியும். ஜெர்மன் நாட்டை ஒற்றுமைப்படுத்துவதற்கு அன்று ஒற்றுமைப்படுத்த என்ன செய்தார் ஹிட்லர் என்றால், அன்று ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் தான் வரவழைத்தார். அதுபோன்று ஆசிரியர்கள் நினைத்தால், இந்த கல்வி திட்டத்தை முறையாக வகுத்தால், கல்வி ஏற்பாட்டை முறையாக சந்தித்தால் நாம் சாதிக்க முடியும் என்பது என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. ஆகவே அந்த சாதி ஒழிப்பு என்பது நம்முடைய கல்வி திட்டத்திலே, பாடத்திட்டத்திலும் எங்கெங்கெல்லாம் நாம் சொல்ல வேண்டும், புகுத்த வேண்டும், அறிமுகப்படுத்த வேண்டும் என்று அதை கண்டறிவதற்காகத்தான் ஆசிரியர் கல்வியிலே ஆழங்கால்பட்ட நம்முடைய ஆசிரியர் கல்வியாளர்களும் ஆசிரியர் கல்வி பெறுபவர்களும் இன்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த உணர்வை நினைத்து கொண்டு கல்வி ஒரு சிறந்த ஆயுதம் என்பதை கருத்தில் கொண்டு இதனால் நாம் சாதிக்க முடியும் என்ற ஒன்று, அதற்காக உங்களுடைய பங்களிப்பை தர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய தலைமை உரையை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.